Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் ரெண்டில் internet ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் பார்க்க போயிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியும் modem வந்து இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு. இவ்வளோ டஸ்ட்டாக இருந்தால் internet கிடைக்காதுன்னு ஸ்லோவாகுமானா கிடையாது, கட்டாயம் கிடையாது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம ஆப்டிக்கல் இன்புட் இருக்கும். அதாவது மோடத்துக்கு பின்னாடி ஒரு ஆப்டிக்கல் இன்புட் நம்ம கேபிள் கொடுத்துருப்போம். அந்த கேபிளில் மைக்ரோ டஸ்ட் ஏறுனுச்சுன்னா சம்டைம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மைக்ரோ டஸ்ட்டை ஊதிட்டு போட்டோம்னா internet ஸ்பீடு வந்து நார்மல் ஆயிரும். இந்த ஃபால்ட் வந்து நான் நிறையா ஃபால்ட் அட்டன் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரில் மோடத்தை பாருங்கள், ரொம்ப குப்பையாக்கி தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கடை, அதை அவங்கள குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ரோட்டு பக்கத்தில் கடை இருக்கும்போது மைக்ரோ டஸ்ட் வரத்தான் செய்யும். அப்பப்போ அவங்க கொஞ்சம் தொடச்சி வச்சிருந்தாங்கன்னா தெரியாது. இவங்க internet ரொம்ப ஸ்லோ ஆகும்போது தான் கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஆப்டிக்கல் இன்புட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ள மைக்ரோ டஸ்ட் நான் ஊதிறேன். ஊத ஊதலாம் இல்லை ஒரு சின்ன துணி வச்சு தொடச்சிக்கலாம். அதேமாரி பேட்ச் நம்ம அடாப்டரையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தொடச்சி கூட போடலாம். ஆனால் ஆப்டிக்கல் இன்புட்டு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இப்படி ஒரு சில கஸ்டமர் இந்த மாதிரி கால் பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நெட்டு ஸ்லோவாக இருக்குமாங்க. அப்போ நாங்கள் செக் பண்ணும்போது இந்த மாதிரி டஸ்ட் இருந்துன்னா இதை ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். மற்றபடினா ஆப்டிக்கல் பவர் பிரச்சனை இருந்தால் தான் அந்த ப்ரா ப்ராப்ளம் வரும். இது வந்து இப்போ ஆப்டிக்கல் பவர்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணி போட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு போடும்போது பாருங்கள், இந்த பிஓஎன் லைட் ஸ்டேபிள் ஆகணும். ஸ்டேபிள் ஆகணுன்னே internet கனெக்ட் ஆயிரும். நான் எதுக்கும் ஒரு வாட்டி நம்ம பவர் அடாப்டரையுமே ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு போடுறோம். கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு ரோட்டடி ஓரத்தில் ஒரு கடையோ வீடியோ இருந்து இந்த மாதிரி modem இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் internet ஸ்பீடு ஸ்லோவாகும். மேபி அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. இப்போ வந்து நீட்டாக பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு நம்ம அடாப்டர் க கடையும் கழட்டிட்டு நீட்டாக தொடச்சி போட்டாச்சு. டஸ்டெல்லாம் தொடச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மோடத்தை நீங்கள் ஆன் பண்ணியுமே எல்லோஸ் லைட் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் பிளிங்க் ஆகிக்கிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஓஎன் லைட் ஸ்டேபிள் ஆகும். பிஓஎன் லைட் அடிக்க ஆரம்பிச்சுட்டு ஸ்டேபிள் ஆகும். ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னா wifi லைட் அடிக்கும், internet கனெக்ட் ஆயிரும். இப்போ நான் போகிறது வந்து bsnlftth. நார்மலாக இந்த மாதிரி modem யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி தான் கான்செப்ட்டு. இந்த எல்ஓஎஸ் லைட் விடாமல் அடிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்புட்டு கட் ஆகிட்டு, அதாவது ஒயர் ஏதோ கட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஓஎல்எஸ் எல்ஓஎஸ் லாஸ் வந்து லாஸ் சிக்னல் வந்து தூர போயிடுச்சு. இப்போ பிஓஎன் பேசிவ் ஆப்டிக்கல் நெட்ஒர்க் இது வந்து ஸ்டேபிள் ஆகணும். ஸ்டேபிள் ஆகணுன்னே wifi லைட் wifi லைட் அடிக்கும். இப்போ வந்து internet கனெக்ட் ஆயிரும். இதே மாதிரி நாங்கள் என்றைக்கு ஒரு ஃபால்ட் இன்னொரு ஃபால்ட் என்ன பார்த்தோம்னா, ஒரு கஸ்டமர் வந்து wifi வந்து எனக்கு மோடத்தை வந்து wifi லைட் அடிக்கலைன்னு சொன்னாங்க. அது என்ன ரீசன்னா, அவங்க மோடத்தை நகட்டி வைக்கும்போது பின்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா wifi லைட்டு wifi சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை வந்து லைட்டாக கைப்பட்டிருக்கும். பட்டதுனால wifi லைட்டு டிசேபிள் ஆகிட்டு அடுத்த நாங்கள் வந்து அந்த wifi லைட் பின்னாடி இந்த சுவிட்சை வந்து ஒரு வாட்டி ஆன் பண்ணும்போது wifi லைட் வந்து எனேபிள் ஆகிட்டு. இந்த மாதிரி ஃபால்ட்டும் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
ஸோ modem அல்லது router எதாக இருந்தால் கொஞ்சம் டஸ்ட் ஏறாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எடுத்து வைக்கும்போது கூட கொஞ்சம் சம்டைம்ஸ் நமக்கு தெரியாமல் ஒரு சில ஃபால்ட் ஆயிரும். இப்போ சொன்ன மாதிரி தான் அந்த சுவிட்சு வந்து பின்னாடி wifi சுவிட்சை வந்து அந்த மோடத்தை நகட்டும் போது ஏதாவது தெரியாமல் கைப்பற்றும். அல்லது அவங்க ஒரு சிலவங்க வேறு ஏதாவது சுவிட்ச் நினச்சி ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அது வந்து wifi லைட் டிசேபிள் ஆயிரும். wifi டிசேபிள் ஆகிடுச்சு, இங்கே லைட் பிளிங்க் ஆகலைன்னா உங்களுக்கு wifi ஆப்ஷன் வந்து காமிக்காது. மறுபடியும் நீங்கள் வந்து அதை வந்து எனேபிள் பண்ண வேண்டிட்டு இருக்கும். ஏன்னா நான் கஸ்டமர் பார்க்கும்போது ஒரு சில கஸ்டமர் internet கிடைக்கலம்பாங்க. நம்ம இங்கே வந்து ஃபோன் ஃபஸ்ட்டு ஃபோனில் தான் காண்டாக்ட் பண்ணுவோம். காண்டாக்ட் பண்ணி என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாம தேடி அலைய வேண்டியிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.